Hi guys, hi guys, நான் உங்களோட இஸ்மாயில். எல்லாம் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? நான் யார் பேசுகிறேன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எனக்கு கொண்டை கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, இதெல்லாம் நிறைய குரலில் பேசுவேன். இப்போ நம்ம வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைத்து ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. என்னப்பா விஜயெல்லாம் பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு நான் சொல்ல, நான் எல்லாம் பெட்டராக பண்ணுவேன். பட் ஆனால் கொஞ்சம் இங்கே ப்ராப்ளமாக இருக்கலாம், கொஞ்சம் பண்ண முடியாமல் இருக்குது. அஜித் குரலாம் போடுவேன். ஏ தோசை விட்டு போன க ஏ தோசை வந்துரு, அப்படியே போயிடலாம், நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதையும் பேசலாம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பேச போகிறோம்னா, கோட்டா அப்படின்னு படத்தை வந்து கோட்டா, ஓகேவா தான் கோட்டா படத்தை வந்து பேச போகிறோம். நிறைய விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இப்போ வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கோட்டா படத்தில் வந்து எல்லாருமே நடிச்சிருக்காங்க. ஓகேவா? பிரசாந்த்லேயும் சரி, மோகன்லேயும் சரி, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து முக்கியமாக வந்து விஜய் வந்து டபுள் கேரக்டர் பண்ணியிருக்காரு, ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஒரு சின்ன பையன் கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு, கன்ஃபார்மாக தெரியும் உங்களுக்கு. ஓகேவா? இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது என்ன ஜானரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ அப்படி வந்து சிவாஜி படம் பார்த்துருப்பீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம், அந்த படம் மாதிரியே ஒரு கமர்ஷியலான படமாக இருக்கும். அப்புறம் அபூர்வ சகோதரர்கள், ஓகேவா, அந்த படம் எப்படி இருந்துச்சோ அந்த ஜானியில் அந்த படம் இருக்கும். கண்டிப்பாக மூணு மூணு நேரம் சொச்சம் அந்த படம் இருக்கிறதுனால மூணு மணி நேரம் போகிறது நமக்கு தெரியாது. செம்ம என்டர்டைன்மெண்டான ஒரு படம். ஆக்சுவலாக இந்த கதையை வந்து வேறு மாதிரியே ட்ரை பண்ணியிருந்தார் விஜய். விஜய் இல்லாமல் இன்னொரு ப்ரொடியூசர்கிட்ட போய் நம்ம வெங்கட் பிரபு சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிறாரு, அவர் மவனாக வந்து தனுஷ் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அதே மாதிரி தான் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் கோட்டா படத்தில் நம்ம விஜய் நடிக்கிறாரு, விஜய்க்கு மகனாவே விஜய் நடிக்கிறாரு. அப்புறம் சின்ன இளைய தளபதி, சின்ன தளபதி இருக்கு அப்படி நடிக்குது. ஓகேவா? சின்ன தளபதி சொன்ன உடனே இந்த படத்தில் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, எனக்கே நிறைய தோணுச்சு, மோகன் சாரை தான் வில்லனா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக மோகன் சார் வில்லனா இருக்கலாம். பட் ஆனால் இந்த படம் ஃபுல்லாகவே பவர்ஃபுல். இன்றைக்கி வந்து மொரட்டு வில்லன்னா யார் சொல்லலாம், எஸ் ஏ சூர்யா சொல்லலாம். அந்த தூ தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு எஸ் ஏ சூர்யாவை கா எஸ் ஏ சூர்யா ஒரு ஜெராக்ஸ்ன்னு சொல்லலாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரியான இந்த சின்ன விஜய் கேரக்டர் வந்து பண்ண போகிறார். ஓகேவா? அதுதான் அவர் தான் வில்லனாக இருக்க போகிறார், அவர் ஆட்டி படைக்க போகிறார் வச்சுக்கலாம். அப்படி தான் இருக்கும் அந்த படம் அமையும். நல்ல படம். வெளிநாட்டுலாம் போய் ஷூட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இல்லை பிரேம்ஜி நடிச்சிருக்காரு. அவரே சொல்கிறார், பிரேம்ஜி வந்து என் தம்பின்னு இருக்கிற வாசி நம்ம வந்து நம்ம அதை வைக்கல, சில சீன்ஸ்லாம் கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. சூப்பர் தலைவா. அது கரெக்டாக சொன்ன விதியும் பக்கவாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து சாங்ஸ் வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து போட்டிருந்தார். நானே சொல்லியிருந்தேன் அந்த பாட்டெலாம் கொஞ்சம் கொஞ்சம் சுமார் தான் இருக்குது, நீ முன்ன பாரு பின்ன பாரு இப்படிலாம் இருந்துச்சு சொல்லிட்டு. மட்ட சாங்குன்னு ஒன்று இருந்துச்சு. ஆக்சுவலாக அது நல்லா தான் இருக்குது. பட் அது அவங்க கார்ட்டூனாக கொடுத்த விஜயோட சீன்ஸ்லாம் கொடுக்கும்போது ஏக படத்தில் பார்த்த மாதிரியா இருந்துச்சு. ஒரு புதுமையாக கொடுத்துருக்கலாம், அது வந்து மிஸ் பண்ண மாதிரி இருக்குது. லியோ படத்தில் எப்படி பெரிய ஷெட்டு இருக்கும், அதே ஷெட்டு வந்து இங்கேயும் போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஓகேவா? அந்த ஷெட்டுக்கெலாம் தலைவன் வந்து சின்ன பையன் விஜயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அப்படி தான் அவர் தான் வில்லன் ஆட்டி வைக்கிறாரு. யார் யார் ஆட்டி வைக்கிறாரு பார்க்கணும். படத்தில் ஒன்று இம்பார்ட்டன்ட், எல்லாத்துக்குமே முக்கியமான கேரக்டர். ஓகேவா? அதுதான் மெயின். நமக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து நவந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நான் அடுத்து நான் இவன் பிரச்சனை ஆச்சு, அவன் பிரச்சனை ஆச்சு, இவனுக்கு மாட்டேன், இவன் கண்டுபிடிச்சான், அவன் கண்டுபிடிச்சான், இங்கே போனான் இங்கே போனான், இது யாரை நோண்டுனா இவன் பண்ணுறான் பண்ணுறான், செம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக என்டர்டைன்மெண்ட்டாக காமெடியாக அமைய போகுது கோட்டா. ஓகேவா? எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது வந்து ஒரு செம்மையான ஒரு படமாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு, விஜய்க்கும் பிடிக்கும், விஜய் ரசிகருக்கு பிடிக்கும், அஜித் ரசிகருக்கு பிடிக்கும், this my the common எல்லாருக்குமே பிடிக்கப்பட்ட ஒரு படமாக கோட்டா அமைஞ்சிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக நான் பார்க்க தான் போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நிறையா டிக்கெட் ரிசீவ் கூட நான் பேசியிருந்தேன். ஆக்சுவலாக எண்பது சதவீதம் தான் வந்து கொடுத்துரு எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் கேன்சல் பண்ணியிருக்காங்க ஒம்பது மணி ஷோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வந்து வேறு இதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். டிக்கெட் விலை வந்து அதிகமாக இருக்குது. ஓப்பனிங் வந்து எழுநூறுவா எட்நூறுவானா விஜய் ரசிகரே எப்படி வாங்க? விஜய் ரசிகரில் ஏழ்மையாக உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க, எப்படி வாங்க முடியும்? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஓகேவா? அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டுருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அந்த லிங்க் ஒன்று கரெக்டாக பார்த்துங்க. இந்த படம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல படங்க. கண்டிப்பாக விஜய் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த படத்தில் வந்து மெயினாக நான் சொல்கிறேன், உண்மையாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஓகே, நான் சொல்கிறேன், கெஸ் பண்ணேன். இந்த படத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து டைலாக்லாம் இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு விஜய் சார் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மறுப்பே தெரிவிக்காமல் வெங்கட் பிரபு ஓகே சொல்லியிருக்காரு. ஓகேவா? அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இரண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா எடிட்டிங்லேயும் சரி தான். இது சீனை இப்படி வைங்க, மேலே தூக்கி போடு, இது இப்படி வச்சு நல்லா இருக்கும், அப்படி மாற்றி போட்டுடலாமா, இல்லை இது இப்படி, ஆ ஓகே சார் அதே பண்ணிடலாம் அப்படின்னு போன படம் தான் இது. ஆக்சுவலாக எப்படின்னா டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடிக்கக்கூடியவர் தான் விஜய். இதில் வந்து கொஞ்சம் வெங்கட் பிரபே சொல்கிறாரு, இது விஜய் வந்து ஒரு நல்ல ஆக்டர், நல்ல ஒரு டேரக்டர் அப்படிங்கிறார். ஏன்னா நிறைய சீன்ஸை வந்து அவர் சொல்லி உள்ளே வச்ச மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் நிறைய இருக்குது. பட் ஆனால் படம் பார்க்கும் போது தெரியும் அது விஜயோட என்னடா ஒரு விஜய் என்ன சொன்னார், அது என்ன சரி மாற்றி வச்சாங்க அப்படின்னு படம் வந்த பிறகு வெங்கட் பிரபே பேட்டி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம விஜய் சார் வந்து வயசானவர் இருக்கிறாரு. ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஒரு தொப்பை இருக்கிற மாதிரி தான் ஒரு கேரக்டர் படத்தில். ஆனால் அது நினச்சிருந்தாருன்னா முறையாக இருந்திருக்கும். அப்புறமா முடி நிறைய, இன்னொரு விஜய்க்கு வந்து முடி நிறையா இருக்கிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்களாம். விஜய் சொல்லிட்டானா அதெல்லாம் எனக்கு வேணாம், நல்லா இல்லை, அவாய்ட் பண்ணிட்டாங்களாம். தொப்பை வைக்கிறது வந்து அது வந்து அந்த ப்ரொடியூசர் இருக்காங்களா, அந்த படத்தில் ப்ரொடியூசர், அவங்க என்ன சொன்னாங்களாம், வேணாங்க தொப்பை வேணாம், ரசிகர்லாம் மாறிடுவாங்க சொல்லிட்டு தொப்பையை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் வெங்கட் பிரபு மனசில் நினச்சது வந்து ஒரு தொப்பை. ஓகே, விஜய் வந்து இப்படி தொப்பையாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி தான் எனக்கு எட்டலையா, அப்படி தொப்பை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போணுச்சு. பட் ஆனால் அது இல்லாதனால அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்குறதுக்கு நான் செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேங்க. நீங்கள் எந்த அளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா விஜய் வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக லாஸ்ட்டு படம் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்புறம் நடிப்பார். இப்போ அரசியலில் இறங்கிட்டார். ஆக்சுவலாக அரசியலில் குதிச்சிட்டார். ஓகேவா? அதனால் வந்து அதில் வெறித்தனமான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் அரசியல் இருக்குமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தான் கேள்வி கேட்பீங்க. கண்டிப்பாக ஒரு இன்ச்சு அளவு கூட அரசியல் இந்த படத்தில் இருக்கவே இருக்காது. முழுக்க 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 இது ஒரு என்டர்டைன்மெண்ட் கடை. ஓகே கடை. ஓகேவா? அதுதான் இதில் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் உள்ளே இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. சிவகார்த்திகேயன் என்ன கேரக்டர் வராரு அப்படிங்கிறது வந்து செம்ம த்ரில்லிங்காக எல்லாமே இருக்கிறாங்க. அது படம் பார்க்கும்போது தெரியும். அதேமாதிரி விஜயகாந்த் வராரு கன்ஃபார்மாக. விஜயகாந்த் வந்து இப்போ நம்ம உயிரோடு இருக்கும்போது அவங்க பிளான் பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க இறந்த பிறகும் சரி ஏதோ ஒரு பண்ணி கிண்ணி விஜயே மாற்றும் போது விஜயகாந்தை கொண்டு வர முடியாதா, கண்டிப்பாக கொண்டு வந்துட்டாங்க. அதுலேயும் வந்து அவர் நல்ல ஒரு கேரக்டர் பண்ண போகிறாரு, அது பார்க்க போகிறோம். அடுத்து கேமியோ ரோல் இன்னொரு ஆள் வரான்னு சொல்கிறாங்க. அது நான் சொல்ல இருக்க போகல, நீங்களே பார்த்து தெரிஞ்சிங்க. ஆனால் இந்த படம் வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, அதான் உண்மை. ஒரு ஒரு படத்தையும் வந்து இந்த ப்ரொடியூசர் வந்து ரஜினி சரி ரஜினின்னு சொல்ல சாரி விஜய் வந்து ரொம்ப ரசிகர். விஜய்க்காக நான் தீ கூட குளிப்பேன், அவர் என்ன சொன்னால் அவர் நல்லா வளர்ந்துன்னு ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு இந்த கதையை சொல்லும் போதே வந்து ப்ரொடியூசர் சொல்லும் போது இதெல்லாம் சாத்தியமாகுமா, நடக்குமா, இதெல்லாம் செலவு செலவுகள் அதிகமாக இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டாங்க அவங்க அந்த ப்ரொடியூசரை. அப்போனா எப்படி படம் மூவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. விஜய் சார்கிட்ட வந்து ஏதோ லியோ ஷூட்டிங்கில் இருக்கும்போது தான் இவர் போய் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு, கார் சரளாக சொல்லியிருக்காரு, பிடிச்சிருக்குப்பா நீ டெவலப் பண்ணு அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் டெவலப் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் ரெடி பண்ணி சொல்லும் போது எதுவுமே கேட்க சிரிக்க மாட்டாராம், ஒரு மாதிரி சைலண்ட்டாக கேட்பார் போலக்கு. அப்படியே கேட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் ஆ ஓகே ஓகே, அப்புறம் சில விஷயம்லாம் சிரிச்சார் போலக்கு. ஓகே சார் டெவலப் பண்ணப்பா நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி நீங்கள் தான் இந்த படத்தை பண்ணுறீங்க, டெவலப் பண்ணிட்டீங்களா அப்படின்னோடனே சார் இன்ட்ரோ போர்ஷன் ரெடி பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்னு சொல்லலாம் அந்த படத்தில். வெங்கட் பிரபு எனக்கு பிடிக்கும், ஏன்னா வந்து நார்மலாக நடித்தவர் அவர், ஓகேவா, எல்லா கேரக்டரோட நடித்தவர், நானும் பார்த்தேன். அப்புறம் நிறையா படங்கள் வந்து மங்காத்தாலாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நிறையா படங்கள் வந்து இப்போது ரெண்டு மூணு படம் பண்ணால் நல்ல படங்கள்லாம் இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. இந்த படமும் வந்து அவர் வெற்றி படமாக அமையும், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படிப்பா கண்டிப்பாக ஜெயிப்பார். நல்ல மனசு. எல்லாம் என்ன நினச்சாங்க, ஆடியோ லான்ச்சில் ஏதாச்சும் ஒரு அரசியல் பேசுகிற மாட்டாரா அப்படின்னு நினச்சாங்க. அவர் தான் ஏற்கனவே வந்து கொடியெல்லாம் ஏற்றி எல்லாம் பண்ணிட்டாரு, அங்கேயும் போய் அதை பேசணுமா அப்படிங்கிற மாதிரி தான் அதை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் ஏதாச்சும் ஒன்று பேசி இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக ப்ரொமோஷனுக்கு அதிகமாக இருந்திருக்கும். யூடியூப்பெல்லாம் ஒரு ஐயாயிரம் யூடியூபர் வந்து அந்த வீடியோலாம் போட்டு பிரபலப்படுத்தியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து நிறைய யூடியூபுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, சில விஷயங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஓகேவா. இதில் ஹீரோயின் ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக தெரியும். அவங்க வந்து ஒரு த்ரிஷா அந்த படத்தில் ஹீரோயின், ஓகே. அவங்க படத்தை காமிக்கவே இல்லை, ட்ரைலரில் காமிக்கல, எதுலேயும் காமிக்கல. அவங்க மட்டை சாங்கில் மட்டையாக்க போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் கலர் கலராக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு காப்பாற்றக்கூடிய, த்ரிஷாவை காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு சீன்ஸாக தான் இருக்கும், ஓகே. அதில் வந்து அவங்க பிரம்மாண்டமாக அந்த பார்க்கக்கூடிய ஒரு சீன் அமைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க ஏகப்பட்ட படம், அஜித் படம் சரி, விஜய் படம் சரி, அதெல்லாம் மிஸ்ஸிங் பண்ணிட்டாங்க. அது நடிக்க வேண்டியவங்க அவங்க அதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த படத்தை நடிக்கிறாங்கன்னா கோட்டாவில் வேறு லெவலில் இருக்கும். இதை பற்றி நிறைய பேசலாங்க, ஓகேவா. நானும் வந்து கண்டிப்பாக நான் டிக்கெட்ஸ் நான் எடுக்கவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு வந்து காரைக்கால் நறுவி திருப்பட்டினம் தொகுதியில் வந்து அந்த ரசிகர் மன்றத்தில் அந்த தலைவர் வந்து எனக்கு டிக்கெட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நம்ம தளபதி ரொம்ப ரசிகர், எப்போ போனாலும் தேட்டரில் இருப்பார், அவரும் வாங்க தாங்க இஸ்மாயில் உங்களுக்கு இல்லாத அப்படின்ட்டாங்க. கண்டிப்பாக ரெண்டு விஜய் இருக்கிற மாதிரி ரெண்டு காரைக்காலில் ரெண்டு விஜய் ரொம்ப லவ் பண்ணுறவங்க இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எனக்கு டிக்கெட் தருவாங்க. கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம போவோம். கண்டிப்பாக செலிப்ரேஷனை பக்காவாக கொண்டாடுவோம். வெறித்தனமாக கொண்டாடுவோம். வெறித்தனம் வெறித்தனமாங்களா அந்த வெறித்தனமாக கொண்டாடுவோம். வேறு லெவலில் இருக்க போது அது வந்து திருவிழா மாதிரி இருக்கும் கோட்டோ, ஓகேவா? ஏன்னா எல்லாருமே உள்ளே இருக்கிறாங்க. படம் மூணு மணி நேரம் மேலே இருக்க போது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேப்சர் பண்ணி சொல்லும் போது செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்ட்ரோல் ரிவ்யூ கண்டிப்பாக தரேன், ஓகேவா? கண்டிப்பாக பாருங்கள். இன்ட்ரோவில் எப்படி படம் இருக்குன்னு சொல்லிடுறேன். ஏன்னா இன்ட்ரோவில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் வந்து பப்ளிக்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என் ரிவ்யூ போடுறதுக்கு செம்ம லேட் ஆகிடுது. அதுக்கப்புறம் நான் இன்ட்ரோவில் சொன்ன விஷயங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேலே சில விஷயங்கள்லாம் பேசும்போது சரி ஒரே இதே நம்ம ரிவ்யூவாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ ஷார்ட்டாக ஒரு ரெண்டு மூணு மூணு நிமிஷத்தில் வந்து அந்த இன்ட்ரோல் பொசிஷனில் முடிஞ்ச உடனே நம்ம வந்து ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானிங்கில் இருக்கேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். நான் வந்து இந்த டிக்கெட்டுக்காக ரொம்ப ஏன்னா ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எழுபத்தஞ்சி ரூபா ஃப்ரண்ட் டிக்கெட்லாம் இருக்கும், ஓகேவா? அதெல்லாம் போய் பார்க்கறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்படி மேலே பார்த்துட்டு ஒரு சீன் விடாம கூட பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக, ஓகே. அதெல்லாம் சொல்கிறேன். இப்போ அசுரனே நான் அப்படி தான் பார்த்தேன். எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட் இல்லை, எழுபத்தஞ்சு டிக்கெட்டில் போய் மேலே அப்படி உட்காந்து இப்படி பார்த்தேன். இருந்தாலும் பக்கா நான் வந்து கேப்சர் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு ஒரு காலத்தில் ஒரு இயக்குனராக போகிறேன், அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக நம்ம ஸ்டூடியோ ஓப்பன் பண்ண போகிறோம். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசலாம். கோட்டோ படத்தை பற்றி நிறைய பேசிகிட்டே போகலாம். இன்னும் நிறைய பேச வேண்டி இருந்துச்சு. மெமரி ஞாபகம் இருந்த வரைக்கும் நான் பேசியிருக்கேன். இன்னும் நிறைய பேசுவோம். விஜயை பற்றி நிறையா சுவாரஸ்யமாக தெரிஞ்சுப்போம். சூப்பரான மனிதர் விஜய். விஜய் படம் வந்து கண்டிப்பாக பெரிய லெவலில், ஓகேவா, ரெண்டாயிரம் கோடி, ஓகேவா, வசூலாகி வேறு லெவலில் சக்ஸஸ் ஆகட்டும். இந்த படத்துக்கு உழைச்சவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போது நீங்கள் பேட்டி எடுத்துகிட்டு இருக்கீங்க, இயக்குனர் பேசுகிறாங்க, ப்ரொடியூசர் பேசுகிறாங்க, விஜய் பேச மாட்டார், ஓகேவா? அதேமாதிரி ஒரு கேமராமேன் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு ஒரு பேசியிருக்கலாம், ஒரு லைட்மேன் கூப்பிட்டு அந்த படத்தில் உள்ளவங்க பேசியிருக்கலாம், ஒரு காஸ்டியூமர் டிசைனை கூப்பிட்டு பேசியிருக்கலாம். இந்த மாதிரிலாம் யூடியூப்லேயே எடுக்க மாட்டுறாங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். எல்லாமே ஒரு படம் பெரிய படம் நான் நெக்ஸ்ட் டைம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த டெக்னீஷியனில் யாரையும் விட மாட்டேன். I love you, ஓகேவா? அந்த லைட்மேன் காஃபி கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் ஷூட்டிங்லாம் இருக்கும்போது டீ கேட்டால் உடனே டீ கொடுப்பாங்க, கொடை பிடிப்பாங்க. அவங்கெல்லாம் கேட்கணும், அவங்களாம் நிறைய சீன்ஸ் பார்த்துருப்பாங்க. அவங்ககிட்ட பேசும்போது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். நான் கண்டிப்பாக இதை நீங்கள் பார்த்துட்டு கூட கண்டிப்பாக இந்த மாதிரி எடுக்குன்னு தோணும். கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா நான் முத முத தான் நான் தான் இன்ட்ரோல் ரிவ்யூவே முதல்ல ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். ஆன்டி இண்டியன் படத்தில் வந்து புழு சட்டை மாறன் நாகப்படத்தில் படம் பார்க்கும்போது இன்ட்ரோல் ரிவ்யூ போட்டிருந்தேன். அதை பார்த்த பிறகு நிறைய பேர் இன்ட்ரோல் ரிவ்யூ போட ஆரம்பிச்சாங்க. அப்படி எனக்கு பெருமை. ஓகே, மக்கள் தெரியுமா தெரில. சரி, கோட்டோவை பற்றி பேசி நம்ம நிறையா பற்றி பேசிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக பார்ப்போம், தெரிக்க விடுவோம். படத்தை பார்த்துட்டு நிறைய ரிவ்யூ சொல்லுவோம். கோட்டோ படத்தை பற்றி நிறைய ஒரு சுவாரஸ்யமாக சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அப்படியே ஷார்ட் அண்ட் பார் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சுன்னா விஜய் ரசிகர் எல்லாமே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி. அப்புறம் அஜித் பண்ண கூட கேட்குறீங்க, எல்லாரையும் பண்ணுங்க, ஓகேவா? அவரும் இவரும் அஜித்தும் விஜயும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. நம்ம தான் வந்து அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கோம். அவங்க என்றைக்குமே வெங்கட் பிரபு சார் பாருங்களேன், அஜித் ஒர்க் பண்ணும் போதும் விஜய் பற்றி பெருமையாக பேசியிருக்காரு, விஜய்கிட்ட போகும்போதும் அவரை பற்றி பெருமையாக பேசி நட்பாக தான் ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம தான் அப்படி அடிச்சு வச்சுட்டு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் அமைதியான முறையில் படத்தை பார்த்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவோம். விஜயோட கொடியெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதனால மெயினாக கேட்டுங்க, விஜயே சொல்லிட்டார் ஆக்சுவலாக அதுமாரி பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பயன்படுத்தாமல் அமைதியாக படம் பார்த்துட்டு தேட்டர்லாம் எந்த குசுமுசுலாம் பண்ணாமல் ஓகே அழகாக முறையில் பார்த்துட்டு சூப்பராக வந்தீங்கன்னா அடுத்து பார்க்குறதுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு படம் பார்க்கணும் போல் தோணியிருக்கும். எனக்கே தோணுதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓகேவா? கண்டிப்பாக கோட்டா படத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா உங்கள் family friends, Vijay fans, Ajith fans, எல்லார் ஃபேன்ஸுக்கும் சரி, பிரசாந்த் ஃபேன்ஸு, மோகன் ஃபேன்ஸு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. சினிமா நண்பர்களுக்கு வந்து நிறைய ஷேர் பண்ணி விட்ருங்க. குரூப்பில் இருப்பீங்க, சென்னையில் இருப்பீங்க, நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நான் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதில் விடைபெற உங்களை இஸ்மாயில். பாய்.